Hi, agriculture drone sprayer business செய்யணும்னு ஆசையாக இருக்கா? அதுக்கு டிமாண்ட் இருக்குது, காம்படிஷனும் கம்மி தான். இதை வாங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ காஸ்ட் ஆகும், ப்ராஃபிட் எவ்வளோ இருக்கும், எந்த பிளேஸில் அடிக்கலாம், எந்த விவசாய பயிருக்கு அடிக்கலாம் அப்படின்னு மொத்தமாக டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி business and electrical and electronics இதை பற்றி நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோவை பாருங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ட்ரோனோட காஸ்ட் பார்த்துடலாம். ட்ரோனோட காஸ்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்னா, மொத்தமாக agriculture ட்ரோனில் ஒரு 4 விதமான ட்ரோன் இருக்குது. 5 லிட்டர் ட்ரோன் கொண்ட ஸ்ப்ரேயர் இருக்குது, அப்புறம் 10 லிட்டர் கொண்ட ஸ்ப்ரேயர் இருக்குது, 16 லிட்டர் கொண்ட ஸ்ப்ரேயர் இருக்குது, 20 லிட்டர் கொண்ட ஸ்ப்ரேயர் இருக்குது. இது நாலுமே ஒவ்வொரு ரேட் இருக்கும். 5 லிட்டர் வந்து 3 லேக்ஸ் வரும், 10 லிட்டர் வந்து 4 லேக் வரும், 16 லிட்டர் வந்து 6.82 வரும், அப்புறம் 20 லிட்டர் வந்து 10 லேக் வந்துடும். ஓகேங்களா? இதை வந்து ஆன்லைன் ப்ரைஸ் வச்சு தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது அனைத்துமே ஒவ்வொரு கம்பெனி ரேட்டு பொறுத்து இருக்கும். அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். ஓகேவா? ஓகே, சரி ப்ரோ, நாங்கள் வாங்கிட்டோம், இதை எப்படி ஓட்டுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கம்பெனிலே ட்ரைனிங் தருவாங்க. அந்த ட்ரைனிங் வந்து பத்தலை அப்படின்னா வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன், அது என்ன பண்ணுறது அப்படின்னு ஓகே சொல்கிறேன். ஓகே, agriculture ட்ரோன் வாங்கியாச்சு. அது கூட வந்து ஒரு 16,000 mAh battery ஒரு செட்டு கொடுத்துருவாங்க, அதோட சார்ஜரும் கொடுத்துருவாங்க, ஒரு சில அசசரிஸும் சேர்ந்து கொடுத்துருவாங்க. நம்ம அந்த 16,000 mAh பேட்டரியில் ஒரு 3 டேங்க் அடிக்கலாம். ஆனால் இப்போ ஒரு வயலுக்கு போகிறோம் அப்படின்னா, ஒரு வயலில் ஒரு 10 டேங்கு தொடர்ந்து அடிக்கிறோம் அப்படின்னா, அவங்க கொடுக்குற 3 டேங்க்கில் அடிக்க முடியுமா? அப்பப்போ சார்ஜ் போட்டு போட்டு அடிக்க முடியுமா? அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா பேட்ரி வாங்கணும். எக்ஸ்ட்ரா பேட்ரி வாங்கினா நமக்கு காஸ்ட்டும் அதிகமாகும். அதனால் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு 22,000 mAh battery வாங்குறீங்க அப்படின்னா, அந்த 22,000 mAh பேட்டரியில் ஒரு 4 டேங்க் மருந்து அடிக்கலாம். அப்புறம் ஒரு 16,000 mAhல ஒரு 3 டேங்க் அடிக்கலாம். 22,000 mAhல ஒரு 2 செட்டு வாங்கிக்கினீங்கன்னா, 16,000 mAhல ஒரு செட்டு வாங்கிக்கிறீங்க அப்படின்னா மொத்தம் 11 டேங்க் ஆகுது. 16,000 mAh பேட்டரியோட ரேட் எவ்வளோ அப்படின்னா ஒரு 35,000 வரும். 22,000 mAh பேட்டரியோட ரேட் எவ்வளோ அப்படின்னா 40,000 வரும். மொத்தம் கால்குலேஷன் பண்ணி பார்த்தா நமக்கு அமௌண்ட் வந்து எங்கேயோ போதில்லை. அப்புறம் ஒரு சில அசசரிஸும் நம்ம வாங்கணும். இப்போ வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம் மொத்தம் எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு. ஒரு 10 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு ட்ரோன் வந்து 4 லட்ச ரூபாய் ஆகுது. அப்புறம் ஒரு 22 AH பேட்டரியோட ரேட் வந்து 2 செட்டு வந்து 80,000 ரூபாய் ஆகுது. அப்புறம் அசசரிஸ் ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம தான் வாங்கி ஆகணும், உடஞ்சி எதனா போச்சு அப்படின்னா அது ஒரு 20,000 ரூபாய். மொத்தம் ஒரு 4 லட்ச ரூபாய், அப்புறம் ஒரு 80,000 ரூபாய், அப்புறம் ஒரு 22,000 ரூபாய். இது மொத்தத்தையும் நம்ம கூட்டணும் அப்படின்னா மொத்தம் 5 லட்ச ரூபாய் ஆகுது. என்னடா 5 லட்ச ரூபாய் ஆகுதா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது. இருந்தாலும் இது இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் ட்ரோன் வாங்குறீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்தே சப்சிடி கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் இஎம்ஐ போட்டு தான் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த அமௌண்ட்டை விட எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து சேர்ந்து ஆகும், நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். செகண்ட் வந்து எந்த பிளேஸில் அடிக்கலாம் அப்படின்னா, சிறு குறு பெரு விவசாயி எல்லா இடத்துலையும் அடிக்கலாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா தஞ்சாவூர் சைடு, அப்புறம் அரியலூர் சைடு, இதெல்லாம் வந்து பெரிய விவசாயிங்க இருக்கிற இடம். அங்கே போயிட்டு நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் இது எல்லாம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும். பெருசாக அட்வர்டைஸ்மெண்ட்டு காசு போனாலும் பரவாயில்லன்னு பண்ணீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து அதிகமாக இருக்குது, ஆனால் ப்ராஃபிட் வந்து இதை விட அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எல்லா இடத்துலையும் போயிட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். தேர்டு வந்து எந்த பயிருக்கு அடிக்கலாம் அப்படின்னா எல்லா பயிருக்கு அடிக்கலாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வாழை, தென்னை, கொய்யா இந்த மாதிரி மரங்களுக்கும், அப்புறம் தானிய வகைகளுக்கும், அப்புறம் காய்கறி பயிருக்கும் எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணலாம். ஓகேங்களா? இது எப்படி அடிக்குது அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு ஒரு டேங்க் அடித்தா போதும். ஓகேவா? பயிர் கொஞ்சம் ஹைட்டாக பெருசாக இருந்துச்சுன்னா 2 டேங்க் அடிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஸ்ப்ரேயர் பண்ணும்போது மருந்து வந்து பரவலாக அடிக்கும். இப்போ ஒரு டேங்க் மருந்துக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு டேங்க் மருந்துக்கு 500 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 20 டேங்க் அடிக்கிறீங்க அப்படின்னா 20 × 500 போட்டிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் வந்துடுது. ஓகே. அப்புறம் மாதத்துக்கு 30 நாளும் அடிக்க போகிறதில்ல, ஒரு 20 நாள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு 20 நாள் அடிக்கிறீங்க அப்படின்னா 20 × 10,000 monthly 2 lakhs பார்த்துடலாம். ஓகேங்களா? அசால்ட்டாக நம்ம 2 lakhs பார்த்துடலாம். 1 or 2 lakhs கன்ஃபார்மாக வந்து 1 or 2 lakhs வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்புறம் உழவன் drone sprayer இவர்கிட்ட தான் வந்து நான் சொன்ன பார்த்தீங்க ஆரம்பத்தில் எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இவர்கிட்ட கற்றுக்கலாம். ஏன்னா இவர் வந்து ட்ரைனிங் ஆனவர். நீங்கள் வந்து இவர்கிட்ட கற்றுக்கலாம். மருந்து அடிக்கணும்னா இவர் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி இவரை வந்து கூப்பிட்டுக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர் இருந்தாலும் சரி இவர் வந்து லாங்கில் வந்து அடிச்சிருவார். மினிமம் வந்து ஒரு 10 இருந்தால் மட்டும்தான் லாங்கில் வந்து அடிப்பார். இதுவே லோக்கலில் வந்து எங்கள் ஊர் தருமபுரி, இங்கே லோக்கலில் இருந்தீங்க அப்படின்னா 2 டேங்க் 3 டேங்க் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அப்படின்னாவே இவர் வந்துடுவார். அப்புறம் அந்த ஸ்க்ரீன் நம்பரை பார்த்து நீங்கள் கூப்பிட்டுக்கோங்க. இது வந்து ப்ரொமோஷனுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இவர் என்னுடைய நண்பன், என்னுடைய நண்பனுக்கோசரம் உதவணும் தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இவரை கால் பண்ணி நீங்கள் கூப்பிட்டுக்கோங்க. அப்புறம் ஒன்லி வந்து தமிழ்நாடு மட்டும்தான். அப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. ஏண்டா இவ்வளோ சொல்கிறியே, இந்த பிஸ்னஸை நீ பண்ண என்ன, அதை விட்டுட்டு ஏன்டா வீடியோ எடுத்து போட்டிருக்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒருத்தருக்கு எலக்ட்ரிக்கல் பிடிக்கும், ஒருத்தருக்கு எலக்ட்ரானிக் பிடிக்கும், ஒருத்தருக்கு மெக்கானிக் பிடிக்கும். அந்த மாதிரி தாங்க எனக்கும் இது. எனக்கு எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கில் ஆர்வம் கொஞ்சம் அதிகம். அதனால தான் வந்து நான் போடுறேன் இந்த மாதிரி வீடியோலாம். Thanks for வாட்சிங்.